Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சுலபமான ஒரு கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு அது நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த கருவாடு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த வாழைக்கருவாடு, அது மாதிரிலாம் இருக்காது. நிறைய முள்ளெல்லாம் இருக்காது. இதில் இதில் வந்து சின்ன ஒரு ஒரு முள் தான் இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் கருவாடு எடுத்திருக்கேன், அதனால் குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த கலரில் ஆகணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆனதும் தக்காளி சேர்த்து நல்லா இது மாதிரி வந்து கரண்டிலேயே குத்தி விட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா ஒன்று சேர வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வந்து ரொம்ப தண்ணி சேர்க்க மாட்டோம். நல்லா இது மாதிரி கொத்தி விட்டு அது நல்லா வதங்கட்டும். நல்லா இது மாதிரி வந்து நல்லா ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டரை ஸ்பூன் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் உப்பு நான் வந்து ஆட் பண்ணியிருந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கருவாடுலேயே நார்மலாக உப்பு இருக்குங்கிறதுனால வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க, ரொம்ப தெளிச்சிடாதீங்க. இப்போ நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற கருவாடு துண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து சால்ட் வந்து இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. நான் மஞ்சத்தூள் சேர்த்து தான் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாக சுலபமாகவும் வெந்துடும். பார்த்திங்களா, உடனே வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி வந்து நம்ம இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.